வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கம்பு, ராகி, சோளம் உள்ளிட்ட சிறுதானிய பயிர் சாகுபடி அதிகரிக்க விவசாயிகள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு வாகனங்களை மாவட்ட ஆட்சியர் சராயு கொடியசைத்து துவங்கி வைத்தார். தமிழகத்தில் கடந்த பல ஆண்டுகளாக சிறுதானிய சாகுபடி விவசாயிகள் மத்தியில் குறைந்த வண்ணம் உள்ளது. இந்த சிறுதானியங்களின் உற்பத்தியை மீண்டும் அதிகரிக்கும் நோக்கத்தில் தமிழக அரசு சிறுதானிய பயிர் சாகுபடி அதிகப்படுத்திட விவசாயிகளுக்கு பல்வேறு மானியங்களையும் அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடப்பாண்டில் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஐநூற்றி பதினேழு ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்து ஒன்று புள்ளி அறுபத்தி மூன்று மெட்ரிக் டன்கள் உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதை அடுத்து விவசாயிகள் மத்தியில் ராகி, கம்பு, சோளம், சாமை, குதிரைவள்ளி உள்ளிட்ட சிறுதானிய பயிர்கள் சாகுபடி அதிகரிப்பது குறித்து விழிப்புணர்வு வாகனங்கள் பிரச்சாரத்தினை மாவட்ட ஆட்சியர் திருமதி கே எம் சரயு அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அலுவலகம் முன்பு இருந்து துவங்கிய ஐந்து வாகனங்கள் கிருஷ்ணகிரி, சூளகிரி, பர்கூர், வேப்பனப்பள்ளி, மத்தூர், ஊத்தங்கரை, சூளகிரி, காவேரிப்பட்டினம், ஓசூர், கெலமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உள்ள நேரில் விவசாயிகளை ராகி, கம்பு, சோளம், சாமை, குதிரைவள்ளி உள்ளிட்ட ஊட்டச்சத்து மிகுந்த சிறுதானிய பயிர்களை சாகுபடி செய்தல் அதற்கான ஐம்பது சதவீதம் மானியம் வழங்கப்படும் என்பதை வலியுறுத்தி துண்டு பிரச்சாரங்கள் மூலமாக விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநர் பச்சையப்பன், வேளாண்மை துணை இயக்குநர் திருமதி கலா, சமூக ஆர்வலர் சந்திரமோகன், தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். Ethir Neechal செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.
தமிழ்நாடு அரசு விவசாயத்தை உற்பத்தியை பெருக்க வேண்டும் என்பதும் விவசாயிகளினுடைய செலவினத்தை குறைப்பதற்காகவும் பல திட்டங்களை கொடுக்கிறது. அதன் அடிப்படையிலே கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே பல ஐந்துக்கும் மேற்பட்ட வண்டிகளிலே என்னென்ன திட்டங்கள் வேளாண்மை துறை மூலமாகவும் தோட்டக்கலை துறை மூலமாகவும் மற்ற துறைகள் மூலமாகவும் அரசு விவசாயிகளுக்கு மானியம் கொடுத்து உணவு உற்பத்தியை பெருப்பதற்குண்டான திட்டங்களை அறிவித்திருக்கிறார். அதை இன்று கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்டம் வேளாண்மை இணை இயக்குனர் அவர்கள் தலைமையிலே இந்த விளம்பர ஊர்தி துவக்க விழா இன்று நடைபெற்றது. இந்த ஊர்தியிலே அரசு என்னென்ன திட்டங்கள் கொடுக்கிறதோ அத்தனையும் விளம்பரப்படுத்துகிறார்கள். அந்த விளம்பரத்திலே பயனுள்ள விவசாயிகள் அதை பயன்படுத்தி கொண்டு அதை நேரடியாக தொடர்பு கொண்டு அந்தந்த வட்டார வேளாண்மை வளர்ச்சி அலுவலகத்தின் மூலமாக தங்களுக்கு வேண்டிய மானியங்களை பெற்றுக்கொள்ளலாம் என இதன் மூலம் விவசாயிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னென்ன பயிர் சொல்லுங்கள். அது கா.
சோளம், கம்பு, ராகி, தினை,
நவதானியங்கள் பூராவுமே உண்டு, தோட்டக்கலை பயிர்களும் உண்டு. அதாவது நெல், ராகி, கம்பு, நவதானியங்கள், சிறுதானியங்கள், சோளம், ராகி, இன்னும் எல்லா வகையான பயிர்களுக்கும் அரசு மானியம் வழங்குகிறது.
சிறுதானியம் சிறுதானியம்.
அனைத்து பயிர்களையும் பயிர் செய்கின்றவர்கள் தங்களுக்கு உற்பத்தி செலவு அதிகமாகுது என்றால் அதை குறைத்துக் கொள்வதற்காக இந்த மானிய திட்டத்தை பயன்பெற்று தன்னுடைய உற்பத்தி செலவை குறைக்க முயற்சி செய்யலாம்.